பரந்த மனம் படைத்தது மரம் பறவைகள் நாங்கள் கூடு கெட்ட கிளையும் தரும் பறவைகள் நாங்கள் கூடு கெட்ட கிளையும் தரும் தரும் தொடர்ந்து ஐயா முனுசாமி அவர்கள் பேசுவார் வண்டிக்கும் கவலைப்படாத நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்டா இருக்கிறேன் பார்க்க முடியலடா ஒண்ணு பார்க்காம இருக்க முடியல மேல தந்தை முனுசாமி இந்த மரத்தை மகனாக நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார் ஆம் முனுசாமியை பொறுத்தவரை இந்த மரம் தான் மகன் இந்த ஒரு மகன் மட்டுமல்ல முனுசாமிக்கு இதே போன்று ஆயிரக்கணக்கான மகன்கள் இருக்கின்றனர் லட்சக்கணக்கான மரங்களை மகன்களாக பெற்றெடுக்கப் போகும் ஒரு தந்தையின் கதை இது தனது இளைய மகன் இசையமது இந்த உலகத்தை விட்டு பிரிந்தபோது தனது உயிரையும் மாய்த்து இந்த மலைப்பகுதியில் சுற்றி திருந்துள்ளார் முனுசாமி ஆனால் அவரின் உயிரை இந்த மரங்கள் தான் காப்பாற்றியுள்ளன ராணிப்பேட்டை மாவட்டம் காஞ்சனகிரி மலைப்பகுதியில் தனது மகனின் நினைவாக கிட்டத்தட்ட மூன்றாயிரத்து நானூறு மரங்களை நட்டுள்ளார் முனுசாமி மேலும் ஆயிரத்து நூறு ஏக்கர் பரப்பளவில் ஐந்து லட்சம் மரங்களை நடும் நோக்கில் இதை செய்து வருகிறார் நான் வந்து ஒரு டைமில் என் பையன் தவறிட்டது போது இறந்து போகணுன்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணிட்டு இருந்தேன் இந்த மலையே சுற்றிட்டு இருப்பேன் நான் ஒரு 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 ஆண்டுகளாக சுற்றிட்டு இருந்தேன் ஒரு ஆண்டுகள் கழித்து தான் வந்து இந்த முடிவு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கிட்டு தான் நான் இந்த இந்த முடிவுக்கு வந்திருக்கேன் நம்ம குழந்தை ஒரு குழந்தை தான் போச்சு அஞ்சு லட்சம் குழந்தைங்களா வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் இது பண்ணிவிட்டு வரேன் படிப்பில் மிகுந்த ஆர்வம் கொண்ட இசையும் போது வகுப்பு பொதுத் தேர்வில் குறைந்த மதிப்பெண்கள் எடுத்ததாக நினைத்துக்கொண்டு தனது உயிரை மாய்த்துக் கொண்டார் அந்த துக்கத்திலிருந்து வெளிவர இந்த மரங்கள் தான் தந்தை முனுசாமிக்கு உதவியுள்ளன ஒரு மகனை இழந்த துக்கம் ஒருபுறம் இருந்தாலும் இன்று ஆயிரக்கணக்கான மரங்களின் தந்தையாக முனுசாமி மாறியிருக்கிறார் ஐயா இங்கே இருக்கிறது எல்லாமே மரம் அல்ல மர குழந்தைகள் எங்க இந்த நான் பார்க்கறது ஒவ்வொன்றுமே மர குழந்தைகளாக தான் பார்க்குறேன் என்னுடைய இசை அமுதாக தான் பார்க்குறேன் ஒவ்வொரு டைமும் நான் அது பூமி தாயில் கிண்டி வைக்கும்போது என்னுடைய மகனை தான் என் இசை தான் நான் நினச்சி முத்தமிட்டு தான் கொடுப்பேன் நான் என்னுடைய மகனை தினந்தோறும் ப்ளஸ் டூ தான் ஆவேன் அவனை வந்து தினந்தோறும் நம்ம தூங்கி அந்ததுமே தூ எப்போ ஏந்து வலி வருவாப்புலேன்னு பார்த்துட்டு தான் முத்தம் கூட்டு தான் நான் வருவேன் ஆமாம் அது மாதிரி தான் இந்த மர குழந்தையை நான் பூமி தாயின் மடியில் வைக்கும்போது முக்கமிட்டு தான் வைப்பேன் அப்படி என்னை விட்டு போயிட்டேன் குழந்தைங்கள பேசுவேன் ஆமாம் பேசுவேன்னா அவனுடைய அது பாருங்க நான் எனக்கு பாருங்கள் அது பாருங்க இந்த என்னை கவனிச்சிட்டு தான் இருக்காங்க ஆமாம் நான் என்ன பேசுகிறேன்னு சொல்லிட்டு என்னை கவனிச்சிட்டு தான் இருக்காங்க இவங்க ம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கன்றது அவனுக்கு தெரியும் எங்கள் அப்பா இருக்காண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் நல்லா இருக்கு எனக்கு இது இது வந்து வேதனையும் ஒரு பக்கம் இருந்தாலும் மகிழ்ச்சியும் ஒரு பக்கம் இருக்குது மரங்கள் நடுவதோடு மட்டுமல்லாமல் மரங்களை பராமரிப்பது சிறிய நீர்த்தேக்கங்களை உருவாக்குவது என இயற்கைக்கு தன்னால் இயன்ற பங்களிப்பையும் முன்சாமி மேற்கொண்டுள்ளார் இருபத்தஞ்சு வகையான நாட்டு மரங்கள் தான் நான் வைக்கிறேன் ஆலமரம் அரசன் அத்தி இழுப்பை புங்கன் வேம்பு நெல்லி நாவல் இந்த மாதிரி வகையான நாட்டு மரங்களை நான் மர குழந்தைங்க அரசாங்கம் மட்டுமே கொடுக்கல நாங்களும் வந்து சொந்த வச்சு பண்ணுறோம் எங்களுக்கு நான் இது வரைக்கும் ஒரு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் நான் தனியொரு ஆளாக ஆயிரக்கணக்கான மரங்களை பராமரித்து வரும் முனுசாமியுடன் தற்போது தன்னார்வலர்களும் இணைந்துள்ளனர் மரங்களால் ஏற்பட்ட இந்த நட்பு முனுசாமிக்கு ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளது தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கும் ராணிப்பேட்டை மாவட்டம் காலநிலை மாற்றத்தின் அச்சுறுத்தலை எதிர்கொள்வதால் இப்பகுதியின் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இந்த மரங்கள் உதவும் என்று இப்பகுதி மக்கள் கூறுகின்றனர் வெப்பம் ஜாஸ்தியாகிறதுனால மரம் செடி கொடி எங்குமே இல்லை அது வெயில் மலையில் கூட அந்த அளவுக்கு மரம் இல்லை இங்கே வந்து லெதர் கம்பெனி நிறைய இருக்குது அதனால இந்த லெதரில் அங்கே கெமிக்கலில் வர தண்ணியெல்லாம் வந்து லேண்டில் ஃபுல்லாக ட்ராப் ஆகிட்டு அந்த தண்ணியோடைய தன்மையே கெட்டுப்போச்சு இப்போ இந்த மாதிரி மரம் வைக்கிறதுனால மரம் வச்சு மழை பேஞ்சி தண்ணி வந்து பூமியில் நல்லா தேங்கி நல்லா ஆற்றுல நல்லா தண்ணி போச்சுன்னா நல்லா தண்ணி வந்து நல்ல தண்ணி கிடைக்கும் முனுசாமியின் தன்னலமற்ற சேவையை பாராட்டி ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகம் பசுமை விருது வழங்கி கௌரவித்துள்ளது தற்போது மகன் இசையமுதுவின் பெயரில் மர வங்கியை உருவாக்கியுள்ள முனுசாமி கோடிக்கணக்கான மரங்களை அனைவருக்கும் இலவசமாக கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார் ஒரு மகனின் இழப்பு ஐந்து லட்சம் மரங்களை பெற்றெடுக்கும் தந்தையாக முனுசாமியை மாற்றியுள்ளது நம்ம குழந்தை ஒரு குழந்தை தான் போச்சு அஞ்சு லட்சம் குழந்தைங்களா வளர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் நான் இது பண்ணிட்டு வரேன் அது விட ஆனந்தம் வேற எதுவுமே இல்லை இந்த அஞ்சு லட்சம் மரம் குழந்தைங்களும் வச்சு ஆளாக்கி நான் பார்க்கும்போது அதை விட இந்த உலகத்தில் வேற எதுவுமே இல்லை இவ்வளோ பெரிய ஆனந்தம் வேற எதுவுமே இருக்காது அவ்வளோதான் வாழ்க்கை மண்ணை நேசித்து மரங்களை நட்டு வரும் ஐயா முனுசாமி அவர்கள் இங்கே அண்ணனோடு அமர்ந்திருக்கிறார் அவருக்கு நம் புரட்சிகர வாழ்த்துகள்